Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான லஞ்ச் பாக்ஸ் recipe கோம்போவோட போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த கருவேப்பிலை சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் நம்ம வறுத்து பொடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது பாதி வறுப்பட்டுட்டு இருக்கிறப்பே இதில் புளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 4-5 கொட்டை உள்ள புளி, அதில் கொட்டை அந்த நாறுலாம் இல்லாமல் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு இதோடய நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு புளி எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஒரு தனியாக தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேன்லேயே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம் போகிறப்ப ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். அதை வந்து நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கணும். பொடி பெருங்காயம்னா நம்ம அரைக்கிறப்ப சேர்த்துக்கோங்க ஒரு அரை டீஸ்பூனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஒரு 4 சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகு மிளகா சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். முக்கியமாக சீரகம் ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ அந்த வறுத்த சாமான்களோட இதையும் தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இதே பேன்லேயே ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன் கருவேப்பிலை வறுக்கிறதுக்காக. இன்றைக்கி வந்து கருவேப்பிலை நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் நல்லா குவிச்சலாக அள்ளி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனியாகவும் இதை சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு வறுக்கிறப்ப இன்னும் உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லா சாமான்களையும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சுக்கலாம்.
இப்போ இன்றைக்கி சாதம் செய்கிறதுக்கு ஏற்கனவே சாதம் வடிச்சிட்டேன். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு பொல பொலன்னு உதிரியாக வடித்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் கிளறணும். இப்போ இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வறுத்த சாமான்களும் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த கருவேப்பிலையை தவிர மற்ற எல்லா சாமான்களையும் மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு பொடிச்சா போதும். ரொம்ப நைஸாக வந்து திரிச்சிட வேண்டாம், அப்போ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இதுலேயே வந்து வறுத்த அந்த கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொடியை பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் நல்லா டைட்டான பாக்ஸில் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நீங்கள் தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை வச்சு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நல்லா ஒரு சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது காஞ்சதுக்கு அப்புறமா இது 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டு இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பயே இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துருக்கிறேன். இந்த வேர்கடலையும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை முழுசாகவே சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பொடியும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த பொடி உங்களுக்கு சரியாக இருக்கும். கூடவே வந்து இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே சாதம் வடிக்கிறப்ப நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கம கமன கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் உருளைக்கிழங்கை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஒரு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நல்ல ஒரு அகலமான பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, ஒரு 6 உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இந்த சைஸில் நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கிறேன். தண்ணியில் போட்டு ஒரு 2 தடவை கழுவி கீழே ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்ல முருகலாக உங்களுக்கு உருளைக்கிழங்கு வரும். இப்போ இது எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 4-5 பூண்டு பல்ல பொடியாக வந்து நறுக்கியோ இல்லை தட்டிட்டோ சேர்த்துக்கோங்க. அதோட மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு கூடவே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற உருளைக்கிழங்குலேருந்து உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து போடுங்க, தண்ணி ஊற்றிட வேண்டாம். கூடவே இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நல்லா இதை கலந்து விட்டுட்டு இதை நம்ம இந்த எண்ணெயிலே தான் வேக வைக்க போகிறோம். ஒரு மிதமான தீயில மூடி வச்சு வேக விடணும். இடையில இடையில கலந்து விடுங்க. நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு 6 நிமிஷம், ஒரு 6-7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு நேரம் பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்ததுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு மசாலா பொடியும் சேர்க்கணும். இதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்க அப்படின்னா மசாலா கருகிடும், உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு சட்டுன்னு வேகாது. இதில் இன்றைக்கி சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறேன். அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச கொத்தமல்லி தூள். அடுத்தது வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து இனிமேல் நீங்கள் மூடி வச்சு வேகக்கூடாது. திறந்தே உங்களுக்கு எந்த அளவுக்கு முருகலாக வேணுமோ அந்த அளவுக்கு இடையில இடையில கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு நம்ம இப்போ கலந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்க போகிறோம். முன்னாடியே மிளகு பொடி போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பரான நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கருவேப்பிலை சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டையுமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.